இளையராஜா எழுபத்தஞ்சு நிகழ்ச்சி. இதுல முக்கிய அங்கமாக ரசிகர்கள் ரசிச்சது என்னன்னா, இசைஞானி இளையராஜாவும் இசைப்பவர் ஏ ஆர் ரஹ்மானும் மேடையிலேயே பேசிக்கிட்டது. இதை ஒரு நிகழ்ச்சியாவே நடத்தினாங்க. A R Rahman music director ஆகிறதுக்கு முன்னாடி இசைஞானி இளையராஜாவோட ட்ரூப்ல பல வருஷமா கீபோர்டு வாசிச்சுட்டு இருந்தாரு. அந்த மேடையில பேசின இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான் தான் அப்பா கூட இருந்ததை விட என் கூட தான் அதிக நாட்கள் இருந்திருக்காருன்னு சொன்னாரு. என் கூட சேர்ந்து ஐநூறு படங்களுக்கு மேல பணியாற்றிருக்காருன்னு சொன்னாரு. அதே மேடையில இளையராஜா இசையமைச்ச மௌனராகம் படத்தின் பாடலான மன்றம் வந்த தென்றலுக்கு பாடல இளையராஜா பாட ஏ ஆர் ரஹ்மான் கீபோர்டு வாசிச்சாருங்க. பாட்டெல்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா இளையராஜா ஏ ஆர் ரஹ்மான் வாசிப்புல ஒரு சின்ன தவறை கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம செல்லமா ஏ ஆர் ரஹ்மானை கண்டிக்கவும் செஞ்சார். அவர் என்ன சொன்னார்னா, உனக்கு தான் மெட்டு தெரியுமே, அப்புறம் ஏன் தப்பா வாசிக்கிற அப்படின்னு கேட்டார். எல்லாருக்கும் முன்னாடி தன்னுடைய குரு தான் தவற கண்டுபிடிச்சதுல ரஹ்மானுக்கு கொஞ்சம் வெக்கமாயிடுச்சுங்க. சிரிச்சுக்கிட்டே நகர்ந்து போயிட்டாரு. ரஹ்மான் இசையமைப்பாளர் ஆனதுக்கு அப்புறமா இளையராஜாவும் ரஹ்மானும் சேர்ந்து ஒரே மேடையில ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்தினது கிடையாது. இதுதான் ஹிஸ்டரியிலே ஃபர்ஸ்ட் டைம். நேத்து நடந்த இந்த நிகழ்ச்சி இசை பிரியர்களுக்கு ஒரு பெரிய இசை விருந்தாக தான் இருந்திருக்கும்.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.